இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கூலி. இப்படத்திற்கு இசை அனிருத். இத்திரைப்படம் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த கூலி திரைப்படம் வெளியாகி உலகளவில் 4 நாட்களில் 404 கோடி ரூபாய் வசூலித்துள்ளது. இந்த படத்தில் ரஜினியுடன் இணைந்து சத்யராஜ், நாகார்ஜுன், உபேந்திரா, அமீர்கான், சௌபின் சாஹிர், ஸ்ருதிஹாசன், ரெபா மோனிகா ஜான் ஆகியோர் நடித்துள்ளனர். இப்படி இருக்க தற்போது ஒரு புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் இணைந்து நடிக்க இருக்கின்றனர். இந்த படத்தை கமல் அவர்களின் RKFL international films நிறுவனம் தயாரிக்கிறது. இந்த படம் வயதான கேங்ஸ்டர் கதாபாத்திரங்களை அடிப்படையாக கொண்டதாகும். இந்த படத்தோட கதை இருவருக்கும் பிடித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. தற்போது கூலி திரைப்படம் கலவையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. ரஜினி மற்றும் கமல் இப்படம் மட்டும் படமாக்கப்பட்டால் தமிழ் சினிமாவிற்கே கொண்டாட்டம் தான். மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.